Social media influencers என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்லர். ஏனென்றால் ஒரு கல் ஒரு உளியை எடுத்து சிற்பமாக தன்னை செதுக்கிக் கொள்வது போல ஏதோ ஒரு மூலையிலிருந்து தங்கள் கைவசம் இருக்கும் திறமையை மூலதனமாக கொண்டு தங்களுக்காகவே அவர்கள் வெளிச்சம் பாய்ச்சி கொண்டு வெளியே வருகிறார்கள். அவர்களை தாய்மையோடு ஆற தழுவிக்கொள்கிற முயற்சியாகத்தான் இந்த அசோசியேஷனை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயமா பார்க்குறோம். இன்றைக்கி சோசியல் மீடியா என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. உச்சத்தில் இருக்கிற சாதாரணமான ஒன்றை உச்சத்திற்கு கொண்டு செல்ல முடியும், உச்சத்தில் இருக்கிற ஒன்றை சாதாரணமாகவும் முடியும். அது ஒரு கூர்மையான கத்தி. அதை நேர்மையாக பயன்படுத்துகிற போது பல்வேறு வெற்றிகளை நாம் சாதிக்க முடியும், சமூகத்தில் நல்ல நல்ல மாற்றங்களை நாம் உருவாக்கி காட்ட முடியும் என்பதன் பொருட்டு இந்த அசோசியேஷன் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா சமூக ஊடகங்களால் சாத்தியமாகாதது எதுவுமே இல்லை என்கிற அளவுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றிகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. கும்பமேளால சாதாரணமாக பாசிமணி விற்று கொண்டிருந்த பெண்ணை மறுநாள் ஃபாரின் காரிலே வர வைத்தது சோசியல் மீடியா தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எத்தனை பெரிய ஆச்சரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய மரபு வழி விளையாட்டான ஜல்லிக்கட்டை இன்று மிகப்பெரிய இயக்கமாக மாற்றி கடற்கரையிலே லட்சக்கணக்கானவர்களை குவித்து மாபெரும் வெற்றியை ஈட்டியது எது என்றால் சோசியல் மீடியாவில் பரவிய அந்த செய்திதான். அதே போல பேரிடர் காலங்களில் முக்கியமான தருணங்களில் பிரச்சனைகள் வருகிற போது ஆங்காங்கே இருந்து சோசியல் மீடியாக்கள் மூலம் நாம் வந்து பெரும் பெரும் உதவிகளை மக்களுக்கு ஆற்ற முடியும். இதை மிகச்சரியாக பயன்படுத்தினால் இந்த சமூகத்தில் பல நல்ல மாற்றங்களை நிகழ்த்த முடியும் என்பதற்கு ஏதாரம் ஏராளமான உதாரணங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கான ஒரு அமைப்பை ஆரம்பிக்க வேண்டும் என்று நண்பர்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருந்த வேளையில், குறிப்பாக இந்த இயக்கத்தினுடைய இந்த அசோசியேஷனுடைய செயலாளர் நண்பர் லட்சுமி நாராயணன் போன்றவர்கள் இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு சூழலில் இதை செய்தே ஆக வேண்டும் என்று இப்போ நீண்ட யோசனைக்கு பிறகு செய்தோம். இதுக்கு வந்து கிடைத்திருக்கிற வரவேற்பை பார்த்து நாங்கள் வியந்து போய்விட்டோம். ஏனென்றால் முதலில் இந்த சங்கத்தினுடைய தொடக்க விழா அன்றே ஐநூற்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இதிலே வந்து இணைந்தார்கள். தன்னார்வத்தோடு வந்து இணைந்து மிகப்பெரிய ஒரு குதூகலமான நிகழ்வாக அந்த நிகழ்வை அவர்கள் மாற்றியதை பார்த்து நான் மிக மகிழ்ந்து போனேன். அதே போல சோசியல் சோசியல் மீடியா மட்டும் இல்ல, திரைத்துறையிலிருந்தும் பல்வேறு தரப்பிலே இருந்தும் கொடுக்கப்பட்ட ஆதரவை பார்த்து நாங்கள் நெகிழ்ந்து போயிருக்கிறோம். இந்த அசோசியேஷனை மிகப்பெரிய ஒரு எல்லைக்கு கொண்டு போக வேண்டும் என்பது எங்களுடைய ஆர்வமாக ஆசையாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த சமூகத்தில் எந்த விதமான மாற்றங்களையும் சோசியல் மீடியா மூலமாக நிகழ்த்தி விட முடியும். வருங்காலம் வந்து சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்னுடைய கையிலே இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுடைய குழந்தைகள் தான் யூடியூப்பு, பிளாகர்ஸு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் எல்லாமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்கிற தாயின் வயிற்றிலே இருந்து பிறந்த குழந்தைகள் தான். இவர்கள் நிச்சயமாக அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகளை இந்த சங்கம் ஏற்படுத்தி தரும். அவர்களுக்கான சட்ட பாதுகாப்புகள், அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால், ஏனென்றால் அமைப்பு சாராத கலைஞர்களாக இருக்கக்கூடிய social media influencersகளை ஒரு உறுதியான அமைப்பின் கீழ் திரட்டி அவர்களுடைய ஆற்றலை எல்லாம் மிக பாசிட்டிவான ஒரு வழியிலே செலுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் இந்த அசோசியேஷன் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்களுக்கான சட்ட பாதுகாப்பை வழங்குதல், அவர்களுக்கென்று ஒரு பிரச்சனைகள் வருகிற போது எங்கள் சட்ட பாதுகாப்பு குழு அவர்களுக்கான பாதுகாப்பை நேர்மையான விஷயங்களில் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதே போல தொழில்நுட்ப குழுவை ஆரம்பித்து அவர்களுக்கான தொழில்நுட்ப உதவிகளை செய்வதிலே ஆகட்டும், அவர்களுக்கான பயிற்சி முகாம்களை நடத்துவதாக இருக்கட்டும், உலகமெங்கிலும் கலை நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து அவர்களுக்கான நல்வாய்ப்புகளை உருவாக்குவதிலாக இருக்கட்டும், பல்வேறு செய்திகளிலே இந்த அசோசியேஷன் முனைப்பாக செயல்பட்டு அவர்களுக்கான மிகப்பெரிய ஒரு அரணாக இருக்கும் என்பதை இந்த சங்கத்தினுடைய தலைவர் என்கிற முறையிலே நான் இங்கு உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் அவர்களுக்கான அவங்க ஏன்னா அவங்க தன்னார்வமாக தங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு வருகிறார்கள். அவர்களை ஒரு அழகான நெறிப்படுத்தி அவர்களுக்கான வாய்ப்புகளை பெற்றுத் தருவதிலே இந்த சங்கம் துணை நிற்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு நாங்கள் முயற்சி செய்திருக்கிறோம். அதே போல பார்த்தீங்கன்னா இதுல உறுப்பினர்களாக சேர்ந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து நாங்களே தொகையை செலுத்தி காப்பீட்டு நிறுவனங்களிலே தொகையை செலுத்தி அவர்களுக்கு காப்பீடு பெற்று தந்திருக்கிறோம். அவர்களுக்கான இன்னும் பல நலத்திட்டங்களை செய்ய வேண்டும் என்கிற முயற்சியோடு தான் இந்த சங்கத்தை ஆரம்பித்திருக்கிறோம். அவர்களுக்கான நல்வழிகளுக்கான ஏற்பாடாக அவர்களை ஒரு கட்டுக்கோப்புக்குள் நேர்மை அவர்களுடைய சக்திகளை எல்லாம் திரட்டி ஒரு நேர்மையான பயணத்திற்கான ஒரு வாய்ப்பாக இந்த சங்கம் அமையும் என்று நினைக்கிறேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆளுமைகள் இதில் சங்க நிர்வாகிகளாக இருக்கிறார்கள். செயலாளர் லட்சுமி நாராயணன் அவர்கள் நல்ல சிறந்த தயாரிப்பாளர், ஏற்கனவே படங்கள் நிறைய தயாரிச்சிட்டார். எல்என்எச் கிரியேஷன் என்கிற அந்த கிரியேஷனுடைய தயாரிப்பாளர். அதே போல நிறைய தொழிலதிபர்கள் இதில் வந்து முக்கியமான பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள். அன்பு நண்பர் இசையமைப்பாளர் சத்யா அவர்கள் உட்பட பேராசிரியர் முருகேசன், டாக்டர் மிஸ்டர் முருகேசன் வந்து இதனுடைய துணைத் தலைவராக இருக்கிறார். ஏராளமான பெருமக்கள் இதில் வந்து முக்கியமான பங்கை ஏற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கத்தை மிக பெரும் சங்கமாக எடுத்துச் செல்ல ஊடக உறவுகளான நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த தருணத்திலே நான் அன்போடு வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.